ஹாய் மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்து நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சைக்கிள் வந்து வீடியோவில் போடுறேன் அப்படின்னு சொன்னேன். ஆக்சுவலி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நான் தம்பிக்கிட்ட சொல்லியிருந்தேன், ஆனாலும் வீடியோ பிடிச்சி போட சொல்லி. ஆக்சுவலி அவன் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பிடிச்சி போடவே இல்லை. சரி நானும் ஃபோன் பண்ணி பார்த்தேன், ஃபோன் எடுக்கல. ஒரு வேளை எதனா ஸ்டடி அவர் எதனா இருக்குமான்னு தெரில, படிச்சுட்டு இருக்கானா என்ன, ஆன்லைன் கிளாஸ் தான். ஆக்சுவலி அவன் காலேஜ் போயிட்டு இருக்கான். நான் வந்து ரைடுக்கு கிளம்பலான்னு இருந்தேன். சரி கோபுரம் இல்லை, அதனால காசு கோசம் இது காசு வேணும்னால வேலைக்கு வந்துட்டேன் திருப்பியும். சரி அவன் மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விடுங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? அப்புறம் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சாரி கைஸ், இங்கே ஆக்சுவலி பின்னாடி ஒரு இது இருக்குல்ல டவரு, அது க்ளீனாக கேட்ச் பண்ணதான்னு பார்த்தேன். ஓகே ஓகே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விடுங்க மறக்காமல், ஓகேவா? நம்ம இது வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம ரைடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லடாக் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள் தான் ரைட் பண்ண போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விடுங்க, சேஃபாக ரைட் பண்ணுங்கள், ஹெல்மெட் மாட்டிக்கோங்க. Okay bye, see you, tata.